அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று நாம் பார்க்க இருப்பது குமரி என்று அழைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை. அந்த மூலிகை நம்மை என்றும் அழகாக வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கும் உதவக்கூடியது. ஆம், அந்த மூலிகை தான் கற்றாழை. கற்றாழை நாம் எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்? இளம் வயதிலேயே முதுமையான தோற்றம் ஏற்படுகிறதா? கவலை வேண்டாம். தினம்தோறும் இந்த கற்றாழையை முகத்துக்கு தடவி வர மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். முகம் பளபளக்கும், வெண்மை நிறமாக மாறும். சுருக்கங்கள் போன்றவை இருந்தால் அவைகள் உடனடியாக சரியாகிவிடும். பார்ப்பதற்கு மிருதுவான சருமங்களை கொண்டிருக்கும், எப்பொழுதும் அழகாக இருப்பது போன்ற தோற்றத்தை நமக்கு தந்தருளும். அது மட்டும் இல்லாமல் தலை எப்பொழுதும் வெப்பமாக இருக்கிறதா? பித்தம் உடலில் அதிகமாக இருக்கிறதா? வறண்ட சருமமாக இருக்கிறதா? அதாவது வறண்டு போன முடியாக எப்பொழுதும் இருக்கிறதா? கவலை வேண்டாம். இந்த கற்றாழை ஜெல்லை தலையில் தேய்த்து கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ வைத்து இருந்து வெந்நீரில் குளித்து விட்டோம் என்றால் வறண்டு போன முடியும் ரொம்ப மிருதுவாக மாறிவிடும். உடலில் இருக்க பித்தத்தினால் ஏற்பட்ட உஷ்ணம் கூட வெளியேறிவிடும். இந்த கற்றாழை ஜெல்லை நாம் face pack, hair pack, body wash இவைகளிற்கும் நாம் இந்த கற்றாழை ஜெல்லை கலக்கி பயன்படுத்தும் போது மிக அற்புதமான பலன்கள் கிடைப்பதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். மேலும் வெட்டுக்காயங்கள், தீக்காயங்கள் போன்ற வடுக்கள் ஏதேனும் இருக்குமானால், புண்கள் இவைகளும் இருக்குமானால் அவற்றிற்கு இந்த கற்றாழை ஜெல்லை தினம்தோறும் தடவி வரும் பொழுது அவை மிக விரிவாக ஆரோக்கியமான நல்ல பலன்கள் தருவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். மேலும் பித்த வெடிப்புக்கள் காலில் ஏற்பட்டு இருந்தால் அவற்றிற்கு மஞ்சளோடு சேர்ந்து இந்த கற்றாழை ஜெல்லை தடவி வந்தோம் என்றால் அந்த பித்த வெடிப்புக்கள் மறைவதை நாம் பார்க்கலாம். உடல், முகம் அனைத்தும் வறட்சியான நிலையில் இருக்கிறதா? கவலை வேண்டாம். தினம்தோறும் முகத்திற்கும் உடல் முழுவதுக்கும் கற்றாழை ஜெல்லை தடவி வந்தோமே என்றால் பளபளப்பாகவும் மிருதுவாகவும் கவர்ச்சிகரமாகவும் பொலிவுடனும் தெரிவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் உடலில் அதிகமாக வெப்பம் ஏற்படுகிறதா? இந்த வெப்பத்தை சரி செய்து கொள்வதற்கு இந்த தூய்மையான கற்றாழையை அப்பொழுதே எடுத்து அவற்றை சாறு செய்து குடித்தோம் என்றால் உடலில் இருக்கக்கூடிய வெப்பங்கள் வெளியேறும். குடல் புண் இவைகள் இருந்தாலும் வெளியேறும். உடலை எப்பொழுதும் குமரியாக வைத்திருப்பது, அதாவது இளமையாக வைத்திருப்பதற்கு உதவும். உள்புறமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது எப்பொழுதும் உடனடியாக தயார் செய்த கற்றாழை ஜெல்லை பயன்படுத்துவது தான் சிறந்ததாக இருக்கும். பாக்கெட்டில் அடைத்து வைத்திருக்கக்கூடிய, அதாவது ப்ரிசர்வேட்டிவ் செய்து இருப்பதை நாம் பயன்படுத்துவதை விட உடனடியாக கற்றாழை எடுத்து உடனடியாக தயார் செய்து ஜூஸாக குடிப்பது நல்ல பலன்களை தரும்.